அண்ணாவினுடைய நினைவு நாளில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அறிஞர் அண்ணாவுடைய வாழ்க்கை என்பது மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அவர் சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்க முதலமைச்சராக வந்த நேரத்தில் கூட அண்ணா அவர்கள் தன்னுடைய வீட்டில் தான் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அரசாங்கத்தால் கொண்டு வந்து போட வேண்டிய அந்த தளவாடங்களை கூட அண்ணா அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். காரணம், பதவி போனதற்கு பிற்பாடு எடுத்துக்கொண்டு போவார் என்ற காரணத்தால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அப்படி எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார் அண்ணா அவர்கள். நோயுற்றிருந்த நேரத்திலே கூட அண்ணா அவர்கள் மருத்துவர்கள் சொல்லியும் அவர் வசதியான அரசு விடுதியிலே தங்க விரும்பவில்லை, வீட்டில்தான் வாழ்ந்து மறைந்தார்கள். அது மட்டுமல்ல, அண்ணா அவர்கள் மருத்துவமனையில் இருந்து அவர் இறந்ததற்கு பிற்பாடு கொண்டு வந்து அடையாறு மருத்துவமனையிலிருந்து வீட்டிலே தான் அந்த உடல் வைக்கப்பட்டது. அந்த உடல் அதற்கு பிற்பாடு ராஜாஜி ஹாலுக்கு சென்றது. ஆனால் அவர் வாழ்ந்து இருந்த இடத்திற்கு இன்னும் அந்த வீடு அரசோடமையாக்கப்படவில்லை, அவருடைய நினைவு சின்னமாக மாற்றப்படவில்லை. அதற்கு இந்த இரண்டு கட்சிகளும் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் கூட அண்ணாவுடைய குடும்ப நிலை எல்லோருக்கும் தெரியும். அந்த குடும்பத்தால் இந்த வீட்டை சும்மா கொடுக்க முடியாது. அவர்களுக்கு அதிகமான விலை கொடுத்து வாங்கி அதை நினைவில்லமாக்கி இருக்கிறார். அந்த உணர்வு இந்த இரண்டு கட்சிகளுக்கு இல்லை என்பதுதான் இருக்கக்கூடிய வருத்தமான கேள்வி. அது மட்டுமல்ல, இந்த இரண்டு பேரும் இன்றைக்கு எவ்வளோ பேருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கிறார்கள். ஆட்சி அதிகாரம் என்ற நேரத்தில் இவர்கள் பயன்படுத்தி அண்ணாவுக்கு பாரத ரத்னா விருது மட்டுமல்ல, அண்ணா அவர்களுக்கு டெல்லி பாராளுமன்றத்தில் சிலை வைத்திருக்கலாம். ஏனென்றால் திமுக டைமிலே தான் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. அதே போல ஜெயலலிதா பேரிலையும் அந்த ஆட்சி இருந்தது என்று சொன்னால், அக்கறை இருந்தால் ரெண்டு பேரும் அண்ணாவுக்கு நாடாளுமன்றத்தில் சிலை வைத்திருக்க வைக்கவில்லை. அதே போல பாரத ரத்னாவிற்கு கூட வாங்கி கொடுக்கவில்லை. அண்ணா குடும்பம் இன்றைக்கு மிக சாதாரணமான குடும்பமாக இருக்கிறது. பார்த்தாலே வருத்தமாக இருக்கிறது. நான் சென்று அந்த வீட்டை பார்த்தேன் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த வீட்டில் அண்ணானுடைய பெரிய மகன் பரிமளம் அந்த வீட்டை இரண்டாக பிரித்து இரண்டு மகனுக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு மகன் ஒரு பிரஸ்டுக்கு வாடகை கொடுத்திருக்கிறார், ஒரு மகன் ஒரு பெரிய ஷோரூமுக்கு ஜவுளிக்கடை அந்த ஷோரூமுக்கு வாடகை கொடுத்திருக்கிறார். இந்த வருமானத்தை வைத்து அந்த குடும்பம் இருக்கிறது. முதலமைச்சர் அண்ணாவுடைய குடும்பம் இந்த நிலையில் தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அந்த குடும்பத்திற்கு உதவுவதற்கு இரண்டு கட்சியும் போதிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை மட்டும் நான் அழுத்த திருத்தமாக இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
அண்ணா இல்லாமல் இருந்தால் இந்த மாற்றமே வந்திருக்காது. அது மட்டுமல்ல, ராஜாஜி அவர்கள் 1938ஆம் ஆண்டு இந்தி கொண்டு வந்தார். ஆனால் அதே ராஜாஜி தான் அப்புறம் சுதந்திர போராட்ட காலம் மக்களுக்கு வெள்ளையின் மீது வெறுப்பு இருந்தது. வெள்ளை ஆட்சி போக வேண்டும், வெள்ளையின் மொழி போக வேண்டும் என்று அந்த உணர்வு அன்றைக்கு இருந்தது. அந்த நேரத்தில் மக்கள் ஆதரித்தார். என்றாலும் அந்த காலத்திலே கூட தந்தை பெரியாரும் அண்ணா போன்றவர்கள் இந்தி திணிப்பை எதிர்த்து நின்றார்கள். அதன் பயனாக இந்தி வாபஸ் வாங்கப்பட்டது. அதற்கு பிற்பாடு 56ஆம் ஆண்டு எந்த ராஜாஜி அவர்கள் இந்தியை திணித்தாரோ அதே ராஜாஜி வீட்டிலே கூட்டம் போட்டு அண்ணாவும் பெரியாரும் ராஜாஜியும் இன்னும் தமிழ் மக்களும் இந்தி வந்தால் தமிழ்நாட்டு மக்கள் இரண்டாம் தர குடிமக்கள் சொன்னாங்க. 65ஆம் ஆண்டு இந்திதான் இந்த நாட்டுடைய தேசிய மொழி என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் இரண்டாம் தர குடிமக்கள் என்று அதே ராஜாஜி தான் சொன்னார். ஆக கால மாற்றம் இன்றைக்கு என்னதான் பார்க்கிறோம்? அண்ணா பாராளுமன்றத்தில் 53 63ஆம் ஆண்டும் 65ஆம் ஆண்டு பேசிய புத்தகம் இங்கே இருக்கிறது. அண்ணா பாராளுமன்றத்தில் இந்தி திணிக்கக்கூடாது, ஆட்சி மொழி ஆவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசினார். அந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி அதை கொண்டு வந்தது நிர்பந்தமாக, கம்யூனிஸ்ட் கட்சியை ஆதரித்தது, ஜனசங்கம் ஆதரித்தது, சோசியலிஸ்ட் கட்சி, எல்லா கட்சியும் 65ஆம் ஆண்டு இதுதான் ஆட்சி மொழி ஆதரித்தாரே தவிர யார் எதிர்த்தார்கள்? அந்த எதிர்ப்பு காரணமாகத்தான் நேரு அவர்கள் அவர் காலத்தில் 15 ஆண்டு காலத்திற்கு இந்தி பேசுகிற மக்கள் விரும்புகின்ற காலம் என்று சொன்னார். செய்தார்களா? இன்னும் சொன்னார், இந்திரா காந்தியோடு சொன்னார், மும்மொழி கொள்கை கொண்டு வந்த நேரத்தில் வட மாநிலத்து மக்கள் தென்னாட்டு மொழியை படிக்க வேண்டும் சொன்னார். எல்லா மாநிலத்திலாவது படிக்கின்றார்களா? இல்லையே. இன்றைக்கு அந்த 65ஆம் ஆண்டு இதுதான் வேண்டும் என்று சொன்ன கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு எதிர்க்கிறது, மாநில மொழிகள் தான் வேண்டும் என்கிறது. இன்றைக்கு எல்லா கட்சிகளும், காங்கிரஸ் கட்சி இன்னும் சமீபத்திலே பார்த்தால் ராகுல் காந்தி சொல்கிறார் ஆங்கிலம் இருக்க வேண்டும். இவர்கள் தான் அந்த காலத்தில் இந்திதான் சொன்னார்கள். இன்றைக்கு அவர்களும் குறிப்பிடுகிறார்கள் சொன்னால், இன்றைக்கு ஆங்கிலம் என்பது உலக மொழி, தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு மட்டும் உலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. இனி ஒரு ஆதிக்கத்தை யார் இன்றைக்கு சமீபத்திலே பார்த்தால் பம்பாய் முதலமைச்சர் குறிப்பிடுகிறார், இந்தி திணிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர் சொல்லுகிறார். எந்த காரணம்? அந்த மாநில உணர்வு எல்லோரும் மத்தியிலே வந்திருக்கிறது. நிச்சயமாக எதிர்காலத்தில் இந்தியா முழுவதிலும் பிற மாநிலங்களை சார்ந்த மக்கள் இந்தி திணிப்பை எதிர்ப்பார்கள். மாநில மொழிகள் அண்ணா குறிப்பிட்டதைப் போல மத்தியிலே ஆட்சி மொழியாக அங்கீகரிக்கக்கூடிய காலம் நிச்சயம் வரும். வருவதற்கு இந்த இயக்கங்கள் பாடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணாவையும் பெரியாரையும் காந்தியையும் எல்லாரும் தான் சொல்றாங்க. அப்ப அண்ணா பெரியார் காந்தியை சொன்னா அவங்களுக்கு ஆதரிச்சிருவாங்களா? காந்தி ஆதரிக்காத காங்கிரஸோ அல்லது சம்பந்தப்பட்ட கட்சி இந்திய கட்சி கிடையாது. அண்ணா பெரியார் இங்கே அப்போ இந்த சொல்வதனால் மட்டும் இல்லை, உன்னுடைய நடைமுறை என்ன என்று பார்க்கணும். நடைமுறை என்ன? அண்ணாவுடைய நடைமுறை, பெரியார் எவ்வளவு சிக்கனம், பெரியார் எவ்வளவு சிரமப்பட்டு அந்த தள்ளாத வயதில் பாடுபட்டார், அண்ணா எவ்வளவு சிரமப்பட்டு இயக்கத்தை வளர்த்தார். ஒரு தலைவர் என்பவருக்கு குறைந்தபட்சம் உடை ஒரு நாகரிகம் வேண்டும். அவர் அது சினிமா பாணியிலே தான் வந்து போகிறார். அவர் ஒரு தலைவர் என்பதற்கான தகுதி அவருக்கு இருப்பதாக என்னை பொறுத்தவரை கருதவில்லை.